என்ன மாதிரியான புரிஞ்சிக்கிட்டிருக்கு எந்த தொகுதி பிஜிபில மாதம் மாவட்டத்தில் மக்கள் வாங்குற மாதிரி இருக்கும் இல்ல ஒவ்வொரு தொகுதியும் போய் எண்நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிலயோ இங்க நிர்வாகிகளை தொண்டர்களை தேர்தல் பணியாற்றுவதற்கு பூத் கமிட்டிகள் ஏற்கனவே இருக்கு அதெல்லாம் சரி பார்த்து கிளைக்கெழகங்கிறது வரை நிர்வாக அமைப்பை சரிபார்த்து சில பேர் வந்து வெளியூர்ல ஒர்க் பண்ணுவாங்க அங்க ஒர்க் பண்ண முடியாது அதே மாதிரி நிர்வாகிகளுக்கு பதிலாக வரும் நிர்வாகிகள் நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தேர்தலுக்கு தயார்படுத்துவது இதில் அமமுக போட்டியிட்டாலும் சரி எங்கள் கூட்டணியில் உள்ள கட்சிகள் போட்டியிட்டாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தீயசக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திறம்பட செயல்படுவதற்கு அவர்களை கலந்து ஆலோசித்து வருகிறார் சாதிவாரி கண்கெடுப்பு என்பது மோடி இருக்கிறவரை நடத்தவே சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கு தொகுதி மறுவரையிலை மன்றமாக தென் கட்சியுடைய தொகுதிகள் எண்ணிக்கை வந்து பாஜக சப்போர்ட்டா இருக்கிறது எதிர்க்க மாட்டேங்க அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்திருக்காங்க ஏதோ யூகங்கள் அடிப்படையில் ஏதோ செய்திகள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் தெரியும் உங்களுக்கு முக்கியமான வாக்குறுதிகளில் எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்கு ஆண்டு ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள் இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் என மாற்றுத் அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகளில் பாரம்பரிய முக்கிய யூனிவர்சிட்டியில் மாத சம்பளத்தை அங்கே உள்ள ப்ரொஃபசர்ஸுக்கு லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த படத்தில் சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதி நிலையை மோசமாக இந்த ஆட்சியாளர் வைத்துக்கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மார்த்திட்டுவது

தண்டவாள முக்கியமான கால்வாய்களை கூட சீரமைக்காம அது சாக்கடையை மாறி நிற்கிறது அதை சுற்றி துணியை போட்டு மறைக்கிற அளவுக்கு தான் இந்த ஆட்சி நடக்குதுங்கிறத ஒருபானை சொல்றதுக்கு ஒரு சோறு பதம் போல காட்டுச்சு நிறைய ஊடகங்களில் பார்த்தேன் சோசியல் மீடியாவில் பார்த்தேன் மதுரை டவுனில் எவ்வளோ பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்சு அம்மா வர்றப்ப எல்லாம் எயிட்டி செவன் எயிட்லேருந்து நான் எயிட்டி செவன்லேருந்து அம்மா இங்கே வரப்போ தான் வந்திருக்கேன் ஏர்போர்ட்லேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பா இவங்க வீடு இருக்கிற ஏரியாங்க டவுன்ல அப்ப சங்கம் ஹோட்டலாக இருந்த மேரியட்ல தங்க போறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையும் இப்ப முதலமைச்சர் வர்றதுக்கு இருந்து ஆட்களை எல்லாம் பிரியாணி படம் வேற இத்தியாதான் கொடுத்து அழைத்து வந்ததாக செய்திகளை பார்த்தேன் லாரிகள் போட்டாவோ டவுன் அவ்வளவு மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள் அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள் அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பிரியா இருந்தால் ரோட்டுக்கு வந்திருப்பாங்க அந்த அளவு தான் நடக்குது ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணி அவர் ஆட்சியிலேயோ வெற்றியும் பெற்றிருக்காரு அது இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டிருக்கார்கள் உறுதியாக மாற்றம் நீங்க சொன்ன மாதிரி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருந்தது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனாலே எங்கள் கூட்டணி எண்பத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு உயர்ந்திருந்தது இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் மக்கள் விரும்பாத இந்த திமுக ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல தலைவர் இருந்த வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக இருந்ததால் கலைக்கப்பட்டது பிறகு தொண்ணூத்தி ஒன்னுல அம்மாவுடைய ஆட்சி திருப்பியும் அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் அதுக்கப்புறம் அவர் காலத்தில் வர முடியல ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிரானவர்கள் பொய் பிரச்சாரத்தின் போது தான் பத்தொன்பது தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நாலில் ஜெயிச்சிருக்காரு மக்கள் இப்போ புரிந்து கொண்டார்கள் சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள் இன்றைக்கு உறுதியாக தேர்தல் தான் இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக படு தோல்வி அடையும் என்னதான் தான் பண பலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் விழித்து கொண்டு விட்டார்கள் உறுதியாக அதனால தான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கம்பெனி எத்தனை முறை அமைச்சா வந்தாலே இங்கே முடியாதுன்னு சொல்கிறதுனா பயத்துனுடைய வழிபாடு இல்லை இல்லை நான் வந்து பர்மிஷன் கேட்கல ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில் முக்கியமான நிர்வாகிகள் திருமணம் நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒத்துக்கொண்டது அதனால இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம நான் அமைதியா இருந்தேன் நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கல ஆனால் முக்கியமான நிர்வாகிகள் என் கூட பதினேழுலருந்து பயணிக்கிற நிர்வாகிகள் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்ல டேட்டு கொடுத்தேன் முக்கியமான ரெண்டு நிர்வாகி வீட்டு திருமணருக்கு நான் போய் திருமணத்துல கலந்து கொண்டு நடத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால எனக்கு என்ன புரியுதுன்னு தெரியாம நான் அமைதியா இருப்பேன் அதே போல சசிகலா மேடம் தன்னுடைய அரசியல் பிரச்சனையும் வந்து மலைத்துக்கிட்டிருந்த எந்த ஒரு அரசியல வாய்ப்பு இருக்கா அந்த அரசியல நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லையா நண்பர் ஓபிஎஸ் அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் என்பதை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்வி விளக்கம் டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு முக்கியத்துவம் என்ன மாதிரி முக்கியத்துவம் அவருக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் அந்த போன சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்போ சென்னைக்கு ஏப்ரல் போய் நான் கூட அன்னைக்கு காந்தி பண்ண போயிருந்தேன் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாருன்னு கன்ஃபார்ம் ஆனது நான் அப்பொழுது இப்போ மாநிலத்தில் இருந்த அண்ணாமலை இருந்தால் என்ன பிரதர் மாரி ஹோம் மினிஸ்டர் வராங்களே நாங்கள்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குமா ஏன்னா நான் இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம் இதுவரை அது மாதிரி அப்பாயின்மெண்ட்டில் எதுவும் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுக்கிறீங்கன்னு எது இருந்தால் நான் ஃபோன் போட்டு தரேன் சொன்னார் அதனால் அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான் அவங்க அதுக்கப்புறம் என்டி கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலாம் இருந்திருக்கலாம் பட் யாரும் அப்பாயின்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படல அந்த வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வந்தார் இப்ப நாளைக்கு வர்றாங்க நாளைக்கு அவங்க எங்களுக்கு நிச்சயம் வந்து இது வரைக்கும் அனுப்பி வந்திருக்கோம் இன்னொன்று நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள் அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண நான் இருக்கேன் சசிகலா முடியாது அவங்க எப்பயுமே ஒரு பின்புலத்திலிருந்துதான் இயங்கிட்டு இருக்காங்க அவங்க நீதிமன்றத்தில் எடுக்கிறார்கள் அவருக்கு எம்எல்ஏக்கள் செயல்படுறாங்க அதனால நீங்க சொல்றீங்க பட் தேர்தல் நேரத்தில் அவருக்கான முக்கியத்துவம் நீதி முடிவு அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில தான் இனிமேல் எல்லாரும் நீங்க கேள்வி ஆசையை வெளிப்படுத்தினா எந்த ஒரு முயற்சிக்குமே அரசியல் எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது அண்ணா அதிமுக அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டும் வந்திருக்காங்க அது எங்களுக்கு மகிழ்ச்சி நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் ஓர் அணியில் திரண்டால்தான் தீயசக்தி திமுகவை எழுத்தமுன்னு நான் ஒன்னு சொல்லியிருக்கேன் போய் அதான் சொல்லிட்டு வர அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம் அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வந்து நினைக்கிறாங்க எங்க கூட்டணிக்கு வருவதுதான் குறையாக இருக்கும் கூட்டணி இருக்கு அதே கூட்டணி இருக்கு பட் மக்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து புறந்துறப்பார்க்க அந்த கூட்டணி அதே கூட்டணி தானே இருந்துச்சு

உறுதியாக இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் பலமான கூட்டணியாக பலம் பெறும் திமுக வந்து அந்த கட்சிகள் இருந்தாலும் மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்க போது அவர் அவர்தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார் அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது இந்த முறை மாதிரிக்கு வர்றாரு அடுத்த முறை வேற ஊர்களுக்கு தான் போனாங்க